ஆனா கேளுடா கண்ணே வீரகண்ணே சிவபாலா, கட்டிய மனைவிக்கு அவனுடைய தந்தை உன்னை பெற்றெடுத்தல் கண்ணே.
ஏய் வாடி, நினைச்சு பேசு, திரும்பி பேசு.
ஆகாத வார்த்தைகள் சொல்கிறாயே, வேண்டாம் கண்ணே, அப்படி சொல்லாதீங்க கண்ணே.
ஏய் அம்மா பாரு, இப்ப கூட சொல்றேங்க, நீ பண்ணது பண்ணதாம கேட்டோம். எங்களை ஈண்டெடுத்த தாய் நீ, எங்களுக்கு விடை கொடு. சென்று அந்த யாரை அந்த தேவர்களை சிறைபிடித்து, என்னுடைய தந்தையை கொன்ற தேவர்களை சிறைபிடித்து ஆமா ஆமா,
சிறைபிடிக்கிறேன், அந்த கண்ணனையும் பிடிக்கிறேன். என்னுடைய பெரிய பாப்பா எங்கிற மாதிரி பிரகலாத பட்ட பிரகலாத அவனை பிடித்து அடித்து மடிக்க வேண்டும்.
அவனுக்கு உண்டு.
கண்ணே, அப்படி விழி கொடுத்தால் தேவ
ஆகுமாவா? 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 ஆகாதா? ஆகாதா?
கண்ணே வேண்டாம் கண்ணே.
ஏய், இந்த பவத்துல
வந்துட்டா வந்துட்டா. ஏன்னா நானு அந்த
இந்த பவத்துல இதுல போய் 36 மாசம் இது எங்க பெற்றுங்கிற? எங்க பெற்றுங்கிற?
ஓத்துலன்றே எங்கடா சொல்ற?
எங்க பெற்றுங்கிற?
ஓத்துலையா?
இது எங்க? இதுல வந்து நாங்க பால் சாப்பிடுறோங்க. எங்கடா பாரு.
நடக்கு நடக்கு வருது.
ஏன்னா அம்மா நம்ம வார்த்தைக்குள்ள செத்துக்கிட்டு போயிடுச்சு வச்சுக்கா.
ஏய் ஏய், ஏடா திரும்படா பாரு. ஏய், ஒரு குழந்தை எத்தனை மாசம் விட்டு பிறக்கணும்?
ஏன்னா நான் இங்க வச்சுக்கிட்டா காலு
10 மாசத்துல பிறக்கணும். ஆனா இந்த தேவடியா போய் 36 மாசமா நான் எங்க நின்று அடுத்த கூட போய் தான் பெற்றுங்கிறேன். ஏன் அப்பயே
காரணம் வந்து ஒரு குழந்தை வந்து அவ்வளவு நாள் பார்க்கலாம்.
நியாயமா? நியாயமா இருந்தா, நியாயமா இருந்தா
ஏன்னா அப்பா
வரான்
சொல்லுங்க தானே.
அப்பன் செத்து 3 வருஷம் ஆகுது.
இப்பதான் உங்க சித்தப்பு வரான். உங்க சித்தப்புக்காரன் இப்பதான் வரான். பாரு, உங்க சித்தப்புக்காரன் பாத்தியா? அவன் தான் உங்க சித்தப்பன்.
ஏய், அதான் என்ன பிரச்சனை?
ஆவா.
யாரு?
என்ன பண்ணா?
ஏய் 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 ஏய், மாமாங்க கோலியா வாங்க.
ஏய், மாமா கிட்ட போன தப்பு. என்னத்துக்கு அடிக்கிறீங்க?
உங்க அம்மா இருக்கு தப்பாடா?
டேய் டேய், அதெல்லாம் தப்பு கிடையாது. இதுதான் இரு எங்களுக்கு இதுதான் தப்பு.
எங்களுக்கு பிடிக்காது இதை பார்த்தா.
இந்த நாமத்தை பார்த்தா
ஏன்னா ஏன்னா சோப் போட்டுக்கிறியா?
கிதாப்லாம் கிடையாது தம்பி.
என்ன நார் படுத்து வைக்கிறான்?
எப்பா மூஞ்செல்லாம் போய் கம்மு கம்முன்னு வேணாம்ப்பா. ஏய் ஏய், நான் போட்டு வந்தேன்.
டேய் டேய் டேய், அந்த நாமக்காரன் என்னுடைய தந்தையாரை மடித்தவன்.
இங்க பாரு.
ஆமா.
ஏய்
இந்த தேடி அகமி, இந்த தேவடி அவங்ககிட்ட போய் எங்கிட்ட பெத்துனுங்கிற ஆடிங்க.
ஏடா
யார் நாமக்காரங்கிட்டியா?
என்ன என்னடி என்னடி கண்ணு, என்னடி கண்ணு?
ஏடா ஏடா ஏன்னா இவன் அம்மால பார்த்தான்.
இங்க பண்ணுக்காய் வச்சு கண்ணு ஏய், எங்க பண்ணுக்காய் வச்சு வந்துட்டு கண்ணே வா. எங்க கண்ணு?
ஏய் ஏய் கண்ணுடா, ஒரிஜினல் வேணுமாடா?
எங்க கண்ணு? எங்க கண்ணு? இந்த பவத்துல, இந்த பவத்துல, இந்த பவத்துல வாங்க.
ஏனா
அவட்ட பார்த்து ஓயம்மா அந்த தண்ணி போயிடுச்சு.
கண்ணே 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 கொச்சி பாரு.
இன்னொரு நாளைக்கு அந்த வகுறு தான் உனக்கு தேவைப்படும்.
என்னத்துக்கு என்ன கூட்டிட்டு ஏய் அப்படி ஏந்தி போடு நீ உட்காரிக்கிற.
ஏய் மூஞ்சி ஒரு சொட்டா விட்டு விட்டு 36 மாசம் தட்டி
அப்புறம் ஏங்கி
ஆமா கூதிக்கிறதுக்கா
பாரு. அம்மா வச்சுக்கிறான்.
என்ன பாரு காலத்துக்கு.
உக்காசனா கால் நீட்டின்னு.
ஏமா ஏமா, ஆமாமா, உங்க பையனை விட தரமா நீ புள்ளிங்க கால் வச்சு கம்முனுக்குடா.
ஏய் இங்க பாரு.
ஏமா, ஐயோ உங்க அம்மா செத்து போயிடாடா.
எங்க அண்ணன் எங்க அம்மா மட்டும் கொஞ்சம் ஓனான்னு வச்சுக்கா.
ஓம் பண்ணிடுவான்.
எங்க அண்ணன் அவ்வளவு மோசமானவன்.
வேணா உங்க அம்மா அண்ணன் வச்சுக்கா.
கஜாம்பரம் பேசுறீங்களா?
6 மாசம்
ஏன்னா நம்மளுக்கு முன்னாடி அம்மால பார்த்தவன் இவன் தான்.
யார் இவனா?
ஆமா.
நீனா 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 நீனா?
எல்லாமே
யாரு உங்க அம்மா? யாரு உங்க அம்மா?
ஏய்,
ஏய்
யாரு உங்க அம்மா?
கஜ வச்சு.
இந்த கம்பத்தோடி நின்று, கம்பத்தோடி நின்று, இந்த சேத்தி பிடிச்சி, சேத்தி பிடிச்சி, ஏய் சேத்தி பிடிச்சி.
ஏய் ஏய் இல்லை போனாடா. உங்க அம்மா கிட்ட நான் ஊமத்து போறேன்.
வா, கொஞ்சம் சித்தா பண்றேன்.
எங்க அம்மால பார்த்தது யாரு?
சித்தாப்புல நான் போட்டு கோயிலுக்கு மலைக்கு போனேன்.
டேய் டேய் டேய், நீ ஜாதிக்கே பிறந்தவங்க
ஏன் ஜாதி போற வேற கூட்டிட்டு போறேன்னா?
மாறு. எப்ப நீ எத்தனை மாசத்துல பிறந்த?
நான் 10 மாசம், நீ 36 மாசம்.
நாங்க எத்தனை மாசத்துல?
அது என்ன காரணம் கேளு. உங்க அப்பா 36 மாசம் சொட்டு சொட்ட விட்டு
ஏய் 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 ஏய், அட எத்தனை சொன்னாலும் சத்தத்தை கேட்குமோ? பாரு, எத்தனை முறை சொன்னாலும் என்னுடைய என்னது ஆமணக்கா
ஆமா கண்ணே. ஏன் ஆமா கண்ணே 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 ஏ கண்ணே கண்ணே.
என்ன கண்ண? ஏய் திரும்பிடுதட. இவ ஏமாத்தி ஓத்து மகளை மாட்டிக்கிட்டு போறான், செக்கரவனா போறான்.
ஏ குட்டி குட்டியா குட்டியா குட்டியா, ஒரு சந்தேகம்.
ஏங்க எப்படி
உங்க அம்மா பேக் எப்படி இருக்குது?
எனக்கு அப்பயே சந்தேகம் விரிஞ்சும் போக மாட்டேன்.
எப்படி பேக் எதுனா ரவணை குறைஞ்சிருக்குதா?
செக்கனா போய் அடி வாங்க மாட்டேன். எங்க எங்கடி?
அது அடிக்கடிக்கு பேக் அப்படியே இருந்துக்குதாடுங்க. வாடா
ஏய், நூறு நாளைக்கு
ஏய்
பாப்புனா டக்குன்னு வாடா.
உதவும் வாடா.
எப்படி எப்படி பேக்கு?
ஏய்
சஞ்சய் என்னமோ சொல்றேன் பாரு.
அது நூறு நாளைக்கு உதவும்.
யாருக்கு கோயலுக்கு போடி
ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம். அம்மா பேக்கா அவன் பிறண்டும் ஒரே மாதிரி இருக்குது.
ஏன்
ஏய், ஏய், இங்க பாரு. மரியாதை சொல்கிறேன், எத்தனை முறை சொன்னாலும் நாங்கள் போடுவது சட்டம், இடுவது திட்டம். விடை கொடுக்க முடியும் முடியாதா?
ஏமா?
ஆ.
என்ன சொல்ற?
வடக, வட.
ஏது மதாலகா தேவரை கேட்கிறீங்க? மதாலகா கேக்குறீங்க?
வீடு பேருக்கிறாள் பாவம், நம்ம அரண்மனையில.
ஆமா, ஆமா.
அரண்மனையில.
என்ன தேவை?
அரண்மனையில சுத்தம் பண்றாள்.
அண்ணா, நான் குளிக்கிறாள் நானு. பளிச்சுன்னு.
என்னமோ ரொம்ப ராங் கொடுத்த ஏத்தி கொடுங்க தெரிஞ்சு அப்படி அடி.
பப்புனு பையா. என்னடா, என்ன பண்ற? என்ன பண்ற? இல்லம்மா, என்ன?
யாரு, யாரு கேக்குறா?
ஏய், ஏய், ஏய்.
தூரகையா, தூரகையா.
போடா, கூதி. ஏய், போடா.
ஓவரா என்னமோ.
ஏய், சின்னண்ணா.
ஏய், இல்ல, என்ன சின்னண்ணா?
சின்னண்ணா. இது என்னண்ணா?
போயிடா, வாயில. ஏய், போயிடா, வாயில.
இரு, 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 அப்படி இல்ல. இரு, இரு.
என்னமோ உனக்கு ரொம்ப கூச்சிதாங்க.
ஏய், இல்ல, போடா.
ஏன்னா, உங்க அம்மா கிட்ட போனா.
நீ வந்து சேர்ற.
ஏண்டா, டேய், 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 இங்க பாரு, டேய்.
ஏய், எழுதி.
இரு, இரு, இரு. 36 மாசம் உங்க அம்மா போய் வரதுன்னு கொடுத்துருக்கா. கூதி பாரு, வந்து என்ன சின்ன உங்க அம்மா கூதி அவங்க அக்கா.
டேய், என்ன ஏதுங்களா எங்க அம்மா, உங்க அம்மா கூதியா.
இவன் நீ ஒழுங்கா பேசினா பேசணும்.
உங்க அம்மா கூதியா உக்காந்து கம்முனே கூதிக்கல.
அம்மா, நீ பண்ணிருக்கன்றதே சந்தேகம்.
நீ வந்து தாடு வளவா திரும்பிக்கின்னு. ஏய், மூக்கு மூச்சு விட்டு புள்ளாங்க பஞ்சு வெளியே வந்துரும்.
மகனே.
பல்லு, பல்லு விழுந்து போயிடும். அடி, என்னமோ ஓவரா பேசுறாங்க.
இப்ப என்ன பண்றீங்க? கண்ணனை மடிக்க
ஏய், விடை கொடுக்க முடியுமா முடியாதா?
போயிட்டு வாங்க கண்ணு.
ஆ?
போயிட்டு வா.
ஆ, போ. போய்.
போடா, கூதி முன்னாடியே.
ஏன்னா, கூட்டத்துல கொடுத்தா.
வீடு கூட தனக்கு குத்தணும்.
எப்படி பாத்தியா?
இந்த தேவடி ஆச்சினால நம்மளை ஏமாத்திருக்கிறா.
ஏமாத்திருக்கிறா.
ஆனா எங்க போனோம்?
எங்க தெரியுமா போனா?
முத எங்க போனோம்?
முதல் முதலாக அந்த கைலமலை.
இங்க பாரு. அண்ணன் நான் எங்க செல்கிறேன்?
எங்கே செல்கிறாய்?
நான் அந்த கைலமலை செல்கிறேன்.
செல்கிறாய்.
நீ அந்த பிரகலாதன் கிராம அந்த பெரியாம்மட்டு பையன் பக்த பிரகலாதனை பிடிச்சி கட்டி இழுத்துருவான்.
புடிச்சு
முடிஞ்சா பாரு. இல்லைன்னா பாம்பா ஒரு மாதிரி கொத்தி வயினாரா.
அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும்.